Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, நீண்ட இடைவெளிக்கு பிறகு கதாநாயகன் விஜய் சேதுபதி அவர்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழ் சினிமாவுக்கு பாருங்க ஒரு புதுமையான திரைக்கதை கொண்ட திரைப்படம், மிகவும் அதிகமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய திரைப்படம் மகாராஜா. அதற்கு காரணம் இந்த படத்தோட இயக்குனர். ஆனால் அவ்வளவு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த திரைப்படம் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் மகாராஜா திரைப்படம் இருக்கிறதா? மகாராஜா திரைப்படத்தோட திரையம்சம் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஃபேஷன் ஸ்டுடியோ தயாரிப்பில் இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் அஜனீஷ் லோக்நாத் இசையமைப்பில் விஜய் சேதுபதி மற்றும் பலர். எதற்காக மற்ற நடிகர்கள் பெயரை சொல்லாமல் மற்றும் பலர்னு சொல்கிறோன்ட்டு இந்த திரைவிமர்சன காணொலிகளுக்கு தெரியும். விஜய் சேதுபதி மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்கும் திரைப்படம் மகாராஜா. இந்த மகாராஜா திரைப்படத்தோட கதை ஓப்பன் பண்ணா கதாநாயகன் விஜய் சேதுபதி ஒரு சலூன் கடை வச்சு நடத்துறாரு.
லக்ஷ்மினா எத்தனை சவரம்?
கதாநாயகன் விஜய் சேதுபதிக்கு மனைவி கிடையாது, ஒரே ஒரு மகள் மட்டும்தான். அவரது மகளைத்தான் தன்னுடைய உலகமாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய மகளுக்கு ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அவருடைய மகள் படித்துக் கொண்டிருக்கும் அந்த பள்ளியில் பாருங்க, ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட கேம்ப் வெளியூரில் நடத்துகிறாங்க. அதற்காக பாருங்க, அவருடைய மகள் ஒரு வாரத்துக்கு அந்த கேம்புக்கு போகிறாங்க. இந்த நிலையில் விஜய் சேதுபதி பாருங்க திடீர்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு, ஒரு புகார் கொடுக்குறாரு. என்ன புகார்னு கேட்கும்போது அவர் சொல்ற புகாரை பார்த்துட்டு ஸ்டேஷனே ஒட்டுமொத்தமாக ஆடி போயிடுறாங்க.
என் பேர் மகாராஜா சார். கேட்கல சலூன் கடை வச்சிருக்கேன் சார். வீட்டில் இந்த லட்சுமி திருடு போச்சு, எஃப்ஐஆர் போடலான்னு வந்தேன் சார்.
வழக்கம் போல் என்னுடைய சலூன் கடையில் வேலையை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். திடீர்னு பாருங்க, 3 திருடனுங்க உள்ளே வந்து என்ன பொருளை தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். என்ன பொருளை தூக்கிட்டு போனாங்கன்னு ஹீரோ சொல்கிறாரு.
சார் நகையெல்லாம் இல்லை சார். பணமா? பணமும் இல்லை சார். டாக்குமெண்ட்ஸ் எலிமெண்ட்ஸ் அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
வந்த திருடர்கள் எல்லாரும் சேர்ந்து பாருங்க, என் வீட்டில் இருந்த லட்சுமியை தூக்கின்னு போயிட்டாங்க. லட்சுமி யாருங்க? உங்கள் ஒய்ஃபா, உங்கள் பொண்ணா, யாருப்பா லட்சுமின்னு கேட்கும்போது அந்த லட்சுமி யாருன்னு சொல்கிறாரு பாருங்க ஹீரோ, குப்பை தொட்டி.
Sir Lakshmi sir, Lakshmi sir. லட்சுமியா?
குப்பை தொட்டி தான் பாருங்க திருடர்கள் தூக்கின்னு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறாரு. இந்த புகாரை எடுத்துக்கொண்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறீங்களா, இல்லை நான் மேலிடத்துல போய் சொல்லணுமா?
ஏய், சாத்தனன்னு வச்சுக்க, தலை தனியா போயிடும்.
உயிரோடு இருக்கிறவங்களே தொலைச்சிட்டு காணாமல் போனவங்க கிடைப்பாங்களா மாட்டாங்களான்ட்டு ரொம்ப நாளாக சுற்றுறவங்களாம் இருக்கிறாங்க புகார் கொடுத்துட்டு. ஆனால் நீ கேவலம் ஒரு குப்பை தொட்டிக்காக வந்து புகார் கொடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்றியா, எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்ட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற போலீஸ்லாம் கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றும் என்னோட குப்பை தொட்டியை சும்மா கண்டுபிடிச்சி கொடுக்க வேண்டாங்க, நான் அட்வான்ஸாக 40,000 ரூபாய் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு அப்புறம் 5 லட்ச ரூபாய் கொடுத்துட்றேன். பத்தலையா 2 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்த்து 7 லட்ச ரூபாய் கொடுக்குறேன், குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சி கொடுங்கன்றது.
ஒருத்தன் லட்சத்தில் லஞ்சம் கொடுக்குறேன்னா கோடியில் ஏதோ பதுக்குறேன்னு அர்த்தம்.
ஒரு குப்பை தொட்டிக்காக 7 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த குப்பை தொட்டிக்குள்ளே என்ன இருக்குது? அந்த குப்பை தொட்டியை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு தனிப்படை அமைச்சு குப்பை தொட்டியை தேடுறாங்க.
உண்மையில் அந்த குப்பை தொட்டிக்குள்ள என்ன இருந்தது, கதாநாயகன் அந்த குப்பை தொட்டிக்குள்ள என்ன வச்சிருந்தாரு, எதுக்காக அந்த குப்பை தொட்டியை தேடுறதுக்காக 7 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்க தயாராக இருக்காரு, அந்த குப்பை தொட்டிக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம், அதை தேடுவதற்காக தனிப்படை அமைத்து தேடப்பட்ட அந்த குப்பை தொட்டி கிடைத்ததா, இதுக்கு பின்னாடி இந்த படம் எங்கே போய் முடியுது அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒட்டுமொத்த கதை. இந்த படத்தில் உள்ள கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த நடிகர்கள் ரெண்டாவது பார்ப்போம். இந்த படத்தோட ஒட்டுமொத்த ப்ளஸ் பலம் எல்லாமே ஸ்க்ரீன் பிளே, திரைக்கதை தான். இந்த மகாராஜா திரைப்படத்தோட கதையம்சம் போன்ற நிறைய திரைப்படங்கள் வந்திருந்தாலும், ஆனால் பாருங்க, இந்த படத்துக்கு இப்படி ஒரு திரைக்கதை அமைக்க முடியுமான்ட்டு படம் பார்க்குற ஆடியன்ஸ் பிரமிக்கும் வகையிலான திரைக்கதை கொண்டது.
லட்சுமி சார்.
இந்த படத்தோட திரைக்கதை முழுக்கவே பாருங்க நான் லீனியரில் அமைக்கப்பட்டிருந்தாலும் படம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு கடந்த காலம் எது நிகழ்காலம் எதுன்னு குழம்பி போகாத வகையில் அவ்வளவு தெளிவான திரைக்கதை படம் முழுக்க அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்தோட ஒட்டுமொத்த பலம் ப்ளஸ் எல்லாமே பாருங்க, அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும்ட்டு எதிர்பார்க்கும் வகையிலான அமைக்கப்பட்டிருக்கும் திரைக்கதை.
ரெண்டு தனிப்படை அமைச்சு தேடுற இன்ஸ்பெக்டர் சார் சொல்லியிருக்காரு.
ஒரு இளவும் இவனுங்க பண்ண மாட்டாங்க. கடைசியா உன் கோமணத்தை கூட உருவிட்டு விட்டுருவாங்க.
இந்த படத்தோட கதாநாயகன் விஜய் சேதுபதி ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு சில திரைப்படங்களில் சின்ன சின்ன வேடம் ஏற்று நடித்து அதற்கு பிறகு தன்னுடைய தனி நடிப்பு திறமையால் அவருடைய பல படங்களை பேச வைத்தவர். எந்த ஒரு நடிகரோட சாயலும் எந்த ஒரு நடிகரோட தாக்கமும் எந்த ஒரு நடிகரோட ஸ்டைலை பின்பற்றி நடிக்காமல் தனக்கென்று ஒரு தனி பாணியை உருவாக்கிய விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த 50வது திரைப்படம் தான் பாருங்க இந்த மகாராஜா. சமீபத்தில் விஜய் சேதுபதி நடித்த திரைப்படங்கள் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் இந்த மகாராஜா திரைப்படம் அவருக்கு 50வது திரைப்படமாக மட்டுமல்ல, ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்திருக்கிறது.
யார் நீ?
என் பேர் மகாராஜா சார். வீட்டில் பொருள் ஒன்று திருடு போச்சு, எஃப்ஐஆர் போடலான்னு வந்தேன் சார்.
விஜய் சேதுபதி நடிக்கும் எல்லா திரைப்படத்தையும் நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அவரோட மேக்கப்பு, காஸ்டியூமு இதெல்லாம் பாருங்கள் பிரம்மாண்டமாக கவனம் செலுத்த மாட்டார். சாதாரணமாக வந்து சும்மா வந்து நின்றுட்டு நடிச்சுட்டு போனாலும் ஆனால் பாருங்கள் படம் பார்க்குற ஆடியன்ஸ் கிட்ட கிளாப் வாங்கிட்டு போயிடுவார்.
உங்களால் முடியலன்னா லட்சுமி கேஸ் அட்லீஸ்ட் சிபிஐக்கு சிபாரிசு பண்ண முடியுமா சார்?
அதற்கு காரணம் அவர் ஏற்று நடிக்கும் எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும், அது ஹீரோ கதாபாத்திரமாக இருக்கட்டும், வில்லன் கதாபாத்திரமாக இருக்கட்டும், எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அவருக்கென்று ஒரு தனி பாணியை உருவாக்கி நடிக்கிற நடிப்பு தான். அந்த வரிசையில் இந்த மகாராஜா திரைப்படத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும் அவருடைய கதாநாயகன் கதாபாத்திரம் படம் முழுக்கவே பாருங்க எல்லா கிட்டும் அடி வாங்கிட்டு இருப்பாரு. ஆரம்பம் முதல் இறுதி வரை பாருங்க அவரோட காதில் ஒரு பிளாஸ்டர் ஒட்டப்பட்ட நிலையில் தான் படம் முழுக்க வந்துட்டு இருப்பாரு. படத்தோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ குப்பத்தொட்டியை காணாமல் போச்சுன்னு புகார் கொடுக்க வர இடத்துல இருந்து அந்த குப்பத்தொட்டியை கண்டுபிடிச்சி கொடுத்தா 7 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறான்னு சொல்கிற விஷயத்தில் தொடங்கி படம் முழுக்கவே அவர் செய்கிற ஒவ்வொரு வேலையை பார்க்கும்போது படம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ஒருவித குழப்பம் வரும்.
ஏன் இதெல்லாம் பண்ணுறாரு? அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு வார்த்தை கூட மாற்றாமல் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிற அந்த இடம் பாருங்க, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற ஒரு கேரக்டர் போல தோணும். என்னப்பா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறாரு, ஒருவேளை மிடில் அபுல் கண்டால அடிபட்டிருக்குமோ?
தள்ளி விடிச்சிட்டியா? நீ யாரு, என்ன திருடு போச்சு, கொஞ்சம் தெளிவா சொல்லு.
ஆனால் இதெல்லாம் ஏன் பண்ணுறாருன்னு படத்தோட கிளைமேக்ஸ் தான் தெரியும். ஆரம்பம் முதல் இறுதி வரை கதாநாயகன் விஜய் சேதுபதி இந்த படத்தில் பேசுகிற வசனங்கள் ரொம்ப குறைவாக இருந்தாலும், ஆனால் படம் முழுக்க பாருங்க அவரது முகத்தின் வழியாகத்தான் ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நடிப்பை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. மற்ற கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கும் மற்ற நடிகர்கள், எதற்காக விஜய் சேதுபதி மற்றும் பலர்னு சொல்லியிருந்தோம்னு சொன்னால், இந்த படத்தில் வருகின்ற ஒட்டுமொத்தமான கேரக்டர்ஸ்க்கு எல்லாமே பாருங்க முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டர்ஸ். ஏன்னா அந்த படத்தோட ஸ்பெஷலே திரைக்கதைன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதனால பாருங்க இந்த திரைப்படத்தில் வருகின்ற அனைத்து சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் கூட பாருங்க முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் வருகின்ற நட்டி நடராஜ், சப் இன்ஸ்பெக்டராக வருகின்ற அருள்தாஸ், முனிஷ்காந்த், சிங்கம்புலி பாய்ஸ் மணிகண்டன், இயக்குனர் பாரதி ராஜா, திவ்ய பாரதி, மம்தா மோகன்தாஸ், அபிராமி, கதாநாயகனுக்கு பிறகு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் அனுராக் காஷ்யப் மற்றும் இந்த படத்தில் நடித்திருக்கும் மற்ற கதாபாத்திரங்கள், அதை ஏற்று நடித்திருக்கும் மற்ற நட்சத்திரங்கள் அனைவருக்குமே பாருங்க இந்த படத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அதிலும் முக்கியமாக பாருங்க அனுராக் காஷ்யப்போட கதாபாத்திரம் கதாநாயகனுக்கு பிறகு அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கும் அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கும் அனுராக் காஷ்யப் சிறப்பாக நடித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்காது. இந்த படத்தோட இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் இதற்கு முன்பாக 2017ஆம் ஆண்டில் வெளிவந்த குரங்கு பொம்மை அப்படின்ற ஒரு படத்தை இயக்கியவர். சாதாரண ஒரு கதையம்சம் கொண்ட திரைப்படம் குரங்கு பொம்மை. பெரும்பாலான காட்சிகள் பாருங்க, அந்த குரங்கு பொம்மை திரைப்படம் முழுக்கவே ஒரு 4 செவுத்துக்குள்ள ஒரு ரூம்ல தான் வச்சு எடுத்திருப்பாங்க. ஆனால் அப்படி பெரும்பாலான காட்சிகள் 4 செவுத்துக்குள்ள ஒரே லொகேஷன்ல படமாக்கப்பட்டிருந்தாலும் அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும்ட்டு பிரமிப்போடு பார்க்க வைத்த திரைப்படம் குரங்கு பொம்மை.
என்ன கலர் ஷர்ட் போட்டிருந்தீங்க?
கருப்பு கலர் பேண்ட்,
கிரே கலர் சட்டை, ப்ளூ டி ஷர்ட்.
அதற்கு பிறகு இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் பாருங்க இந்த மகாராஜா. இந்த மகாராஜா திரைப்படத்தோட ட்ரெய்லர்லேயே பாருங்க, டைரக்டர் பேரை போடும்போது ஃப்ரம் the director of குரங்கு பொம்மைன்னு போட்ட உடனே பாருங்க இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு பல மடங்கு அதிகமாயிடுச்சு. ஆனால் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பை காட்டிலும் பாருங்க இந்த படத்தோட விறுவிறுப்பு பல மடங்கு இருக்குது.
இந்த வீட்டில் ஏதோ ஒன்று பெருசாக நடந்திருக்கு. இந்த பையன் நம்ம அதை மறைக்கிறான் சார்.
ஏன் இதெல்லாம் நடக்குது, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு சில இடங்களில் பாருங்க படம் பார்க்குற ஆடியன்ஸ் யூகிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும், ஆனால் யூகிக்கும் வகையிலான காட்சிகள் பாருங்க, சம்பவங்கள் அந்த இடத்துல நடக்காது, வேறமா ஆயிடும். பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த படத்தோட ஒவ்வொரு காட்சிகளும் ஸ்டேஷனில் பாருங்க, ஒரு காட்சியில் ஏங்க, என்னோட குப்பை தொட்டியை உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா இந்த வழக்கை சிபிஐ கிட்ட மாற்றினா என்னன்னு ஹீரோ கேட்பார். குப்பை தொட்டியை காணுன்றதெல்லாம் ஒரு புகாரா? உன் புகாரெலாம் எடுக்க முடியாது, வெளியே போகணும்னு சொன்ன உடனே போலீஸ் ஸ்டேஷனில் கதாநாயகன் செய்கிற அட்டகாசமாக இருக்கட்டும், தன்னுடைய மகள் செய்யாத ஒரு தவறை தன்னுடைய மகள் மீது சுமத்தி ஸ்கூலில் நிற்க வச்சிட்டாங்கன்ட்டு அந்த கரஸ்பாண்டன்ட் ரூம்குள்ளே பாருங்க தன்னுடைய மகளுக்காக கதாநாயகன் செய்கிற சம்பவமாக இருக்கட்டும். இந்த படத்தில் வருகின்ற காட்சியை குறித்து நம்ம விவரிக்கணும் சொல்லணும்னு சொன்னால் இந்த படத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான காட்சிகளை குறித்து தான் சொல்லணும். ஏனென்றால் இந்த படத்தில் உள்ள ஒவ்வொரு காட்சியையும் பாருங்க இயக்குனர் பார்த்து பார்த்து இயக்கியிருக்காரு. இது போன்ற ஒரு சாதாரண கதையை எப்படியெல்லாம் கூட எடுக்க முடியுமா அப்படின்னு பாருங்க படம் பார்க்குற ஆடியன்ஸ் பிரமிக்கும் வகையில் சாதிச்சிருக்கார் நித்திலன் சாமிநாதன் இயக்குனர். அடுத்து பாருங்க, இந்த படம் முழுக்க பிரம்மாண்டமாக நிறைந்திருப்பது கோடிக்கணக்கில் அதிகமாக பொருள் செலவில் தயாரித்து எடுக்கப்பட்ட பிரம்மாண்ட காட்சிகள் அல்ல. இந்த படம் முழுவதும் பிரம்மாண்டமாக நிறைந்திருப்பது அஜனீஷ் லோக்நாத்தோட பின்னணி இசை. இந்த படத்தோட ஒளிப்பதிவு தினேஷ் புருஷோத்தமன். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான ஒரு சில லொக்கேஷனில் மட்டுமே இந்த படம் முழுக்க படமாக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் அந்த ஒரு சில லொக்கேஷனை கூட எந்தெந்த வகையில் எப்படி பிரமிக்கும் வகையிலான பிரம்மாண்டமான ஒளிப்பதிவு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு.
என் பேர் மகாராஜா சார். கேக்னால சலூன் கடை வச்சிருக்கேன் சார்.
இந்த படத்தோட திரைக்கதை மற்றும் இயக்கத்தை தாண்டி இந்த படம் முழுக்க விறுவிறுப்பாக இருக்குன்னா அதுக்கு காரணம் பாருங்க எடிட்டிங். பிலோமின் ராஜ் எடிட்டிங் பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலையுமே பாருங்க, என்னப்பா இது இவ்வளோ பெரிய காட்சியாக ஓடுதே, ரொம்ப எரிச்சலாகுதே, வெறுப்பாக இருக்குதே, இதை கொஞ்சம் கட் பண்ணலாமே அப்படின்னு படம் பார்க்குற ஆடியன்ஸு வெறுத்து போகக்கூடிய வகையிலான இல்லாத விறுவிறுப்பான எடிட்டிங் படம் முழுக்க.
உள்ள பூந்து நோன்னா பெருசா எதுவும் சிக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த படத்தை குறித்து A to Z எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளைமேக்ஸில் வந்தால் கிளைமேக்ஸ் தான் இதயத்தை நொறுக்கும் கிளைமேக்ஸ். இந்த காணொலியோட தலைப்பே இதை தான் நம்ம கொடுத்துருந்தோம், இதயத்தை நொறுக்கும் கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அதை போல் தலைப்பு கொடுத்துருக்கோன்ட்டு இந்த படத்தை பார்த்த ஆடியன்ஸ்க்கும் பார்க்க போகிற ஆடியன்ஸ்க்கும் தெரியும் இதயத்தை நொறுக்கும் கிளைமேக்ஸ் ஏன் கொடுத்தோன்னு சொல்லி. மகாராஜா திரைப்படத்தை போன்ற கதை அம்சம், மகாராஜா திரைப்படத்தை போன்ற திரைக்கதை, அந்த படத்தில் வருகின்ற கிளைமேக்ஸ். இதற்கு முன்பாக பாருங்க, கேரளாவில் இந்த மாதிரி ஒரு சில திரைப்படங்கள் வந்திருக்கு. அதிலும் முக்கியமாக படத்தோட பேர் நாங்கள் சொல்லலை, ஏன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸை எந்த இடத்துலையுமே ரிவீல் பண்ணக்கூடாதுன்றதை நாங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறோம். அதனால் அந்த ஹீரோவோட பேரை மட்டும் சொல்கிறோம். ஜோஜு ஜார்ஜ் ஹீரோவாக நடித்து சமீபத்தில் வெளியான ஒரு மலையாள திரைப்படம். அந்த மலையாள திரைப்படத்தோட கிளைமேக்ஸ் பாருங்க, இந்திய அளவில் பேசப்பட்டது. மலையாளத்தில் வெளியான அந்த திரைப்படத்தோட கிளைமேக்ஸை பார்த்து பிரமிக்காத, கண்ணீர் சிந்தாத ஆடியன்ஸ் கண்டிப்பாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பேசப்பட்ட கிளைமேக்ஸ். ஆனால் அந்த படத்தோட கிளைமேக்ஸையே பாருங்க, பல மடங்கு மிஞ்சக்கூடிய வகையிலான கிளைமேக்ஸ் இந்த மகாராஜா திரைப்படத்துடையது. எந்த ஒரு கல்மனசு காரணம் இருந்தாலும் பார்ப்பா, இதே போல காட்சியெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே கலங்கிடுவாங்க, கரைஞ்சிடுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையில் எந்த ஒரு கல்மனம் படைத்த யாராவது ஒருத்தர் அதை போல இருந்தாங்கன்னா அவங்க அந்த திரைப்படத்தோட கிளைமேக்ஸை பார்த்தா கூட கண்டிப்பாக பாருங்க, நிச்சயம் கலங்கி தான் போவார்கள்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ் சினிமாவில் பாருங்க கொண்டாடக்கூடிய வகையிலான ஒரு அற்புத படைப்பு மகாராஜா.
போலீஸ்காரங்களும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கேஸ் ஓப்பன்லேயே வச்சிருப்பாங்க?
ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் யாராவது மகாராஜா திரைப்படத்தை பார்த்தவங்க இருந்தாங்கன்னா இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும், இந்த மகாராஜா திரைப்படத்தை திரையரசத்தை குறித்து நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு உங்கள் கருத்துக்களையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.